Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சூர்யா வந்து விசாரிக்கிறாங்க, என்ன ஆச்சு வழக்கறிஞர், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க வர வழியில் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லும்போது சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னது வெண்ணிலாவும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பிரச்சனைன்னு சொன்னான், இவனும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கான், என்ன பிரச்சனைன்னு சொல்ல வேண்டியதானே, அதெல்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் மறக்கக்கூடிய நிலைமையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப மாரி, நம்ம ஸ்ரீஜா, வெண்ணிலா 3 பேரும் ஹாசினிலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப கீழே வந்துட்டாங்களாம், அந்த ப்ரொசீட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் கேஷுவலாக வந்து அவங்கள்ட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீ அடிக்கடி அவங்கள மீட் பண்ணுற மாதிரி இருக்கான்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கேட்குறாங்க. நம்ம ஹாசினியும் ஆமாம் அவங்க கூட தான் சண்டை போடுற மாதிரியே இருக்கே, அவனை பார்த்தா அவனுக்கு எப்படி தோணுதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜாவும் ஒரு பக்கம் ஹாசினியும் அவனை பார்த்தாலே கடுப்பாக வருது, கன்னத்திலே அடிக்கணும்னு தோணுது, அடிக்கணும்னு தோணுதா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த பையனை கல்யாணம் பண்ணிடுவா போல இருக்கே, அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க, அந்த பையனுக்கெல்லாம் நான் என்றைக்குமே ஓகேவே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி தான் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வழக்கறிஞரை பார்த்துடுறாங்க, நீயா? வெண்ணிலாவும் ஒரு பக்கம் அந்த வழக்கறிஞரும் வந்து ரெண்டு பேரும் வந்து நேரடியாக வந்து சண்டை போடாத குறையாக வந்து அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் யார் இந்த வீட்டுக்குள்ளே விட்டது? ஏய் நான் தான் இந்த வீட்டோட வழக்கறிஞர். ஓ அப்படியா, நான் தான் இந்த வீட்டோட கணக்கு வழக்கெல்லாம் கம்பெனியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்னு சொல்லும்போது நான் நினச்சேன்னா உன்னை என்ன செய்வேன் தெரியுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து தாரா வந்து தடுக்கிறாங்க. அம்மா ரெண்டு பேரும் வந்து மிகப்பெரிய பொறுப்பில் தான் இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தாரா வந்து பேசும்போது சும்மா இருங்க, இவரை பற்றி ஒன்றும் தெரியாது, அப்படி ரெண்டு பேருக்குள்ளே என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. தெரியாமல் நடந்த விஷயம் தானே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னதுனால அமைதியாயிட்டாங்க. அந்த இடத்துல டாக்குமெண்ட்லாம் கொடுங்க சார் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது டாக்குமெண்ட்லாம் பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க. சிஸ்டர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இவன் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறான் நமக்கு சாதகமாக அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவன் திருட்டு மொழி முழிக்கிறானே, ஒரு வேளை தாராக்கு வந்து சலாம் போடுறதுக்காக வந்திருக்கானோ அப்படின்னு சொல்லி தான் வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க, எல்லாத்தையும் மாற்றிடலாம்ல? இல்லைங்க மாற்றுறதுல கொஞ்சம் வந்து பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறீங்க, என்ன பிரச்சனையாக இருக்குது? நான் தான் கார்டியனாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது மாற்றுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? என்னப்பா இப்படி சொல்கிறாங்க, இது நம்ம சாமுண்டீஸ்வரி அக்காவோட சொன்ன முடிவு, அவங்க முடிவை வந்து மாற்றணுமா, அவங்க எது சொன்னாலும் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொன்னதாக அந்த இடத்துல பார்வதியிலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதான் அவங்க சொல்கிறாங்களே சூர்யா, என்ன ஏதுன்னு நம்ம கேட்டுப்போம், அதுக்கப்புறம் நம்ம கருத்தை வந்து சொல்லுவோம் அப்படின்னு நம்ம தாரா வந்து அந்த வழக்கறிஞருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம வெண்ணிலா வந்து நோட் பண்ணுறாங்க. ஓ கதை அப்படி போதா, அப்போனா இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பார்த்தாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள கனெக்டிவிட்டி இருக்கா இல்லையா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் வெண்ணிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருங்க சார் நான் டாக்குமெண்ட்லாம் பார்க்குறேன், உடனே வந்து இது சரியில்லை அது சரியில்லைங்கிற மாதிரி சொல்லும்போது அது என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வெண்ணிலா வந்து 4-5 பாயிண்ட் வந்து எடுத்து விட்றாங்க. இது மாதிரி கார்டியனாக இருக்கிறவங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா இது மாதிரிலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கே, செஞ்சு கொடுக்கலாமே தாராளமாக, அதுவும் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் வந்து தாரா வந்து இந்த விஷயம்லாம் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, அப்படி தான் நம்ம தாராவும் சங்கரமணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா பாயிண்ட் மேலே பாயிண்ட் சொன்னோன்னே இவங்க பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. சிஸ்டர் இந்த வாட்டி நம்ம தோற்று போயிட்டா என்ன பண்ணுற சிஸ்டர்? நான் பேசி சமாளிக்க பார்க்குறேன். வழக்கறிஞருக்கு தெரியாதா? உனக்கு தெரிய போதே. நானும் சில பல இதெல்லாம் படிச்சிருக்கேன், நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசி பழகிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சங்கரமணி வந்து நக்கலாக சொல்கிறாங்க, நீ வந்து எப்படியெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்த, இப்போ நீ எப்படியெல்லாம் இருக்க, இப்போ அவங்களே சந்தேகப்படுற மாதிரி பேசுறியான்னு சொன்னோன்னா சூர்யா வந்து முறைக்கிறாங்க. நம்ம மாரியும் சாரி சூர்யா மாப்பிள்ளை, இது மாதிரி தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே இனிமேட்டெலாம் என்னால் பேச முடியாது, சூர்யாவை மீறி ஏதாவது நம்ம பார்த்தாலே அவன் வீட்டை விட்டு துரத்துருவான் போல இருக்குது, அந்தளவுக்கு கோவப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. என்ன நான் வேணா என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடித்து கேட்கட்டா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நீங்கள் கோவப்படாதீங்க, நான் என்னோடய சீனியர்கிட்ட வந்து பேசிட்டு கலந்துக்கிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், இந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வழக்கறிஞர் மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க ஃபோனில். நான் என்ன பண்ணணும் மேடம், வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும், இந்த வெண்ணிலா இருக்காளே அவள் வந்து நமக்கு எதுவுமே நல்ல காரியம்லாம் நடக்கவே விட மாட்டேங்கிறா, அவள் வச்சது தான் இங்கே சட்டங்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒன்று ஸ்ரீஜா ஆஸ்னி ரெண்டு பேரும் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பையன் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கான், நீ வேணா அவரை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் இதை வந்து மாறி வந்து கேட்குறாங்க. ஓ இந்த பையன் கூட தான் சண்டை போட்டியா, நானே கேட்கணும்னு நினச்சேன், சண்டை போட்டால் தான் அடுத்தது காதலே வரும், இதுதான் லவ்வோட பேசிக்கே தெரியுமா, முதல்ல நமக்கு அவரை பற்றி இருக்கிற எண்ணங்கள் நல்லா பாசிட்டிவாக வந்து மாறும், நீ வேணால் புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆஸ்னியும் ஸ்ரீஜா சும்மானு இருங்க, எனக்கு ரொம்ப வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க தேன்கிட்ட, இன்னைக்கு எல்லாமே வந்து நல்ல காரியமாக முடிஞ்சிச்சு, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சுத்தமாக வந்து புரியவே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே வந்து தேன் வந்து காஃபி குடிச்சோன்னா காஃபி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க குடிக்கிறாங்க. குடிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களையும் மீறி அந்த இடத்துல தேங்காவை அடித்ததாக இருக்கட்டும், ஒரு பக்கம் ஆட்டோவில் வந்து அவங்கள ஏமாற்றிட்டு வெண்ணிலா மட்டும் இங்கே வந்ததாக இருக்கட்டும், இப்போ ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டதாக இருக்கட்டும், இந்த எண்ணத்தை வந்து யார் வந்து வர வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜாவும் நம்ம ஆஸ்னியும் சேர்ந்து தான் வந்து இது மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து தோண வச்சுட்டாங்க போல இருக்குன்னு நம்ம வெண்ணிலாக்குள்ளே வெண்ணிலா வந்து காதலிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி.